நீங்கள் யாரையாவது பழிவாங்க கொதிக்கும் வெறியோடு இருப்பவரை பார்த்திருக்கிறீர்களா? ஆனால் அதே நபர் உங்களை கொன்றதும் அவன் மீது காதல் கொள்வீர்களா? இதுதான் சபரிமலை ஐயப்பன் மீது மகிஷி கொண்ட காதல் கதை. தன் அண்ணனை கொன்ற தேவர்களை பழிவாங்க விரும்பினாள் மகிஷி. பிரம்மாவிடம் அவளை கொல்ல முடியாத ஒரு விசித்திர வரம் கேட்டாள். அதாவது சிவனுக்கும் விஷ்ணுவிற்கும் பிறந்த மகனால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று. தேவர்களை காக்க சிவனும் விஷ்ணுவின் மோகினி அவதாரமும் இணைந்து அவர்களின் சக்தி உருவமாக ஐயப்பன் அவதரித்தார். அமுதா நதிக்கரையில் ஐயப்பன் மகிஷியை வதம் செய்தார். வதத்தின் போதே அவள் சாப விமோசனம் அடைந்து அழகிய லீலாவதியாக உருமாறினாள். அவள் மரணத்திலிருந்து மீண்டதும் அவளை கொன்ற அந்த அழகிய ஐயன் மீது காதல் கொண்டாள். உங்களை திருமணம் செய்து கொள்ளாமல் நான் செல்ல மாட்டேன் என்று கோரினாள். ஆனால் ஐயப்பன் பிரம்மச்சாரி அல்லவா? அவர் அவளிடம் நீ என்னுடன் இங்கேயே இரு, எந்த ஆண்டு சபரிமலைக்கு கன்னிசாமிகள் வராமல் போகிறார்களோ அன்று உன்னை மணப்பேன் என்று சபதம் செய்தார். அன்று முதல் அவள் ஐயப்பன் கோவிலுக்கு அருகே மாளிகைப்புறத்தம்மனாக கோயில் கொண்டு தனது மணாளனுக்காக இன்று வரை காத்து கொண்டிருக்கிறாள்.